இந்தியாவுடைய முதல் குடி, இந்தியாவுடைய மூத்த குடிமக்கள் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழர்கள். இதற்கான ஆதாரம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மரபணு கூறுகளில் வந்து இந்த ஆதாரம் வந்து இருக்குது. கிட்டத்தட்ட எழுபதாயிரம் வருடங்களாக வந்து தமிழ்நாட்டில் மக்கள் வாழ்கிறாங்கன்றதுக்கான ஆதாரம் வந்து கிடைத்திருக்கு. இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரங்கிலிருந்து பரிமாண வளர்ச்சி அடைந்த மனிதன் வாழ்ந்ததாக கருதப்படுகின்ற முதல் கண்டம் எதுன்னா ஆப்பிரிக்க கண்டம். ஆப்பிரிக்க கண்டத்திலிருந்து மனிதன் வந்து வேறு கண்டங்களுக்கு இடம்பெயர்ந்ததாக சொல்லப்படுது. ஆப்பிரிக்க கண்டத்தில் வாழ்ந்த அந்த முதல் மனிதனுடைய டிஎன்ஏ மூலக்கூறுகளுக்கு வந்து எம் ஒன் சிக்ஸ்டி எயிட் அப்படின்னு சொல்லிட்டு பெயரிட்டிருக்காங்க. இந்த எம் ஒன் சிக்ஸ்டி எயிட்டுக்கு மேட்ச் ஆகக்கூடிய வேற டிஎன்ஏ ஜீன் வேற எங்கேயாவது இருக்கா அப்படின்னு ஆய்வு செய்யும் போது ஆஸ்திரேலியாவில் கண்டுபிடிக்கிறாங்க. எம் ஒன் தேர்ட்டிங்கிற ஜீன் இந்த ஒன் சிக்ஸ்டி எயிட்டுங்கிற இந்த ஜீனோட ஒத்து போகுது அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது ஆஸ்திரேலிய கண்டமும் ஆப்பிரிக்க கண்டமும் பல கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. அப்போ இடைப்பட்ட பகுதியில் வேற எங்கேயாவது இந்த ஜீன் வந்து மேட்ச் ஆகுதா அப்படின்னு பார்க்கும்போது நம்ம இந்தியாவில் நம்ம தமிழ்நாட்டில் வாழக்கூடிய பழங்குடியின மக்கள்ல விருமாண்டிங்கிற ஒரு மனிதனுடைய டிஎன்ஏவோட இந்த எம் ஒன் தேர்ட்டிங்கிற இந்த ஜீன் வந்து ஒத்து போகுது.
இதுல இருந்து என்ன கண்டறியறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆப்பிரிக்கால இருந்து புலம்பெயர்ந்த முதல் மனிதன் வாழ்ந்தது இந்திய துணைக்கண்டம் அப்படின்னு சொல்லி கண்டறிகிறாங்க. இந்திய துணைக்கண்டத்திலிருந்து உலகத்தோடைய வெவ்வேறு பகுதிகளுக்கு மனித இனம் வந்து போயிருக்குங்கிறத கண்டறிகிறாங்க.